வந்து நம்ம நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து செம்பு கட்டு, இதில் வந்து செம்பு கட்டும், நாகம் கட்டும், வங்கம் கட்டும்னு சொல்லியிருக்காங்க. நான் பண்ணலை. இது வந்து அனுபவபூர்வமான பதிவுகள்னு நிறைய பேர் செய்து மருத்துவ குழுலெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதனால் வந்து இது வாய்ப்புள்ளவங்க செய்து பயன்பெறுங்க. இப்போ இதுக்கு நம்ம என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்கிறது பாருங்கள். இது வந்து கோரக்கர் சந்தரேகையில் வந்து ஆறாதார சரக்குன்னு வரும், அதையும் எடுத்துக்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆறாதார சரக்குன்னு சொல்லிட்டு உப்பு, புளி, காரம் வகைக்கு வந்து ஐம்பது கிராம், இத்துடன் பூநீர் ஐம்பது கிராம் போட்டு கழுத்தில் அடைக்க மெழுகாகன்ற மாதிரி போட்டிருக்காங்க. மொத்தம் இரநூறு கிராம் ஒரு இதோட எடை. இப்போ அடுத்தது வந்து இதோட விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை செய்தவங்கெல்லாம் வந்து அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆறாதார சரக்கு வெடியுப்பு, துருசு, சூடம், சாரம், பயம்புளி, சீனம். இது வந்து இதோட வந்து பூநீர் சேர்த்துக்கிறாங்க. அது பூநீர் இல்லாதவங்க ஒவ்வொரு பூவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பார்ப்போம். மேற்படி இது வந்து இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம ஒரு தகடு எடுத்துக்கலாம். அது வந்து நீங்கள் நாக தகடு எடுத்துட்டாலும் சரி, செம்பு தகடு எடுத்துட்டாலும் சரி, ஒரு குடுவியில் வந்து பாதியை வந்து நூறு கிராம் அதில் வச்சிடணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நமக்கு தேவையான பொருள் செம்பு தகடை வந்து மெலிசாக தகடு தட்டி மேலே வந்து அதே போல் போட்டு சிறு தீயம் எரிச்சிக்கலாம். இல்லை புடம் போடுறவங்க வந்து அனுபவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புடம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து என்னென்னாக்கா வரடி தான் முக்கியம். முதல் தடவையில் வந்து மருந்து ப சரியான பக்கம் போகலன்னா பொங்கி வெளியே வந்துடும். அதனால் சிறு தீயாக போட சொல்ல மருந்து ஒன்றுக்கு ஒன்றையே உள்ளே வந்து ஐக்கியமாகும். இது எல்லாமே வந்து இப்போ இதில் இருக்க பொருள் எல்லாமே நீர்ப்பசை உள்ளது. வெடிப்பும் சரி, சாரம், சீனெல்லாம் வந்து வந்து அதிகமான கொஞ்சம் பக்கம் எல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கி வெளியே வந்துடும். அதனால் கவசத்தை சீல் பண்ணணும். சிறு தீயாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விரட்டி ஏற்றணும். இல்லைனா வந்து எல்லாமே பானையை விட்டு வெளியே வந்துடும். அதனால் நல்லா சீல் பண்ணி அதுக்கப்புறம் படிப்படியாக விரட்டி ஏற்ற சொல்ல வந்து இது எல்லாமே பழுக்கிற அளவு கூட போட்டு மூசையில் ஊற்றலாம். அதுக்கப்புறம் எடுத்திங்கனாக்கா செம்பு கருத்து அப்படியே இருக்கிற மாதிரி இதை வந்து நம்ம வெங்காரம் கொடுத்து உருக்க சொல்ல வந்து ஆசிரியர் கட்டி நிற்கன்ற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ இதை கொண்டு நம்ம வாதம் முறைக்கு எப்படி போகிறதுன்றது இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேற்கொண்டு இந்த செம்பு பத்து கிராமு, வெள்ளியை சுண்ணம் ஒரு கிராமு, நாக சுண்ணம் ஒரு கிராமு, ஒன்று தாய் கொடுக்க ஜீவனமாகும். இது வந்து சுண்ணம் தேவையில்லை, கெமிக்கல் கடையிலே வாங்கிடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எளிமையான பதிவு தான். இது நம்ம செய்யல வாய்ப்புள்ளவரும் செய்யும். இது வந்து ஒரு அரிய பாகம், ஒரு மகான் செய்தது. அவங்க அனுபவபூர்வமாக நிறைய பண்ணியிருக்காரு. விஷயம் அதுதான். இது தேவையானவங்க இதை செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.